திரு புகழேந்தி, இப்போ தொடர்ந்து கூட்டணி குறித்த பல்வேறு விமர்சன பார்வைகள், ஆதரவு பார்வைகள் வரதையும் பார்க்குறோம். ஆலோசனை கூட்டம் கூட முந்தா நேற்று நடந்திருக்கு. தொடர்ந்து அதிமுக நடக்கக்கூடிய விஷயங்கள், எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்த கட்ட நகர்வையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
Good evening to Malaimurasu.
ம்
Good evening Tamil.
ம்
Tamil ரொம்ப நேரமா என்னுடைய திக்கஸ்ட் ஃப்ரெண்டு பிரகாஷ் இந்த தாலி விஷயமா பேசிட்டு
ம்
ஃப்ரெண்டா நீங்கள் ரெண்டு பேரும்?
இருக்காரு.
ம்
அதுக்கு பின்னாடி பிரகாஷ் தான் பேசுறாரு ஜாலியானா.
ம்
என்னுடைய அன்பு சகோதரர் தமிழும் பேச ஆரம்பிச்சிட்டார். மாங்கல்யத்தை யார் எடுத்து கொடுக்குறது? இந்த மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்குறது பிரச்சனை இருக்கு. பெண் வீட்டுக்காரர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்காங்க இப்பெல்லாம். எப்ப சுப்பிரமணிய சாமி மாங்கல்யத்தை எடுத்து அவரே நேராக கட்ட போனாரோ அன்னையிலிருந்து பிரச்சனை சார். அதனால மாங்கல்யம் கொடுப்பதற்கு தகுதி படைத்தரா இல்லையான்றத அந்த திருமணத்தில் இருக்கவங்க தான் டிசைட் பண்ணோம். ஆகவே அதனால அவர் கையில எடுத்து கொடுக்காம கூட இருந்திருக்கலாம், அது அவர் புரிஞ்சுக்கிட்டு போயிருக்கலாம்.
ம் ம்
ரொம்ப நேரமா இதையே வச்சு மாங்கல்யத்தையே வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்?
ஏன் இப்படி ஒரு விமர்சனம் வேண்டுமா என்ன? தனிப்பட்ட ரீதியில ஏன் நம்ம போகணும் புகழேந்தி?
நான் ஒன்றும் தனிப்பட்ட, நான் ஏதாவது தப்பா சொன்னா?
ம்
சுப்பிரமணிய சாமி கையில எடுத்து தாலி கட்ட போனாரா இல்லையா?
சரி சரி, அதுல இருந்து நம்ம நகர்ந்துருவோம். வாங்க. ஓகே ஓகே, வாங்க. ஆ
அப்புறம் என் நண்பர் சொல்றார் கோவமா, அவரு பிரகாஷ் ஸ்ரீ கோவமா பேசினாரு.
ம்
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நண்பர் தான் அவரு.
ம்
சார் எந்த கட்சி சார் இருக்கு கூட்டணிக்கு வர்றதுக்கு? தெரியாம கேட்கறேன். மாலுமிய கப்பல்ல நிக்கட்டும் சார், சின்ன சின்ன கப்பல்கள்லாம் அவர் கண்ணுக்கு தெரியட்டும் சார்.
ம் ம்
எந்த கட்சி வரேன்னு சொல்லுது? தேமுதிக ஒண்ணுதான் சார் ஹெல்ப் பண்ணுச்சு.
ம்
தேமுதிக மரியாதையை காப்பாற்றியது சார், அரசியல் மரியாதையை காப்பாற்றியது தேமுதிக சார்.
ம்
அவமானத்தை தாங்கிக் கொண்டு ஒத்துக்கொண்டு அதிமுகவோடு எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்தது தேமுதிக சார்.
அதுல என்ன அவமானத்தை தாங்கி கொண்டு, என்ன அவமானத்தை தாங்குனாங்க?
இன்னைக்கு அந்த தேமுதிகவையே
அதுல கூட்டணி வைக்கிறதுல என்ன அவமானம்?
சார் என்ன அவமானம்னு கேட்டீங்கன்னா, நானும் கூட இருந்த 3 ஸ்டார் ஹோட்டலுக்கு வர சொல்லுவாங்க கூட்டணி பேசுறதுக்கு, 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வர சொல்லுவாங்க, கிரீனிஸ் ரோடுக்கு வர சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அலையா அலைஞ்சாங்க சார், 1 2 இல்லை.
ம்
அவங்க அலைஞ்ச அலைச்சல் வந்து சுத்தி சொல்லும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்கும்.
ம்
அலைஞ்சு இழைஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு அவங்க நிர்வாகிகள்லாம் வந்து போயிடுவாங்க.
ம்
அப்புறம் ஒரு கட்டத்தை எட்டவே எட்டாது.
ம்
முனுசாமி நடுவில் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணிட்டே இருப்பார் KP Munusamy.
ம்
கடைசி என்னாச்சு உங்களுக்கு தெரியும் தமிழ், அந்த கூட்டணி செட் ஆகாம கூட்டணி இல்லைன்னு சொன்ன போய் பட்டாசு வெடிச்சுட்டு தேமுதிக ஆபீஸ் முன்னாடி கோயம்பேடுல எங்களை சனியை விட்டுச்சு, இனிமேல் இந்த அதிமுக எங்களுக்கு தொடர்பே இல்லை, எங்களை விட்டுருங்கன்னு போட்டாங்க.
ம் ம்
செம காமெடியா இருக்கு.
அதுதான் அவமானம்.
ம் ம்
அந்த அவமானத்தை தாங்கிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி கூட்டணிக்கு போய் எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டப்போ ஒத்துக்கிட்டு திரும்பி வந்தாங்க.
ம் ம்
கூட்டணியோட ஒத்துக்கிட்டு ஒரு அலையன்ஸ் கொடுத்தாங்க தேமுதிக.
ம்
கேப்டன் பேரை சொல்லி ஓட்டு கேட்டோம்.
ம்
கேப்டன் பேரை சொல்லி கட்சி தான் சிவகாசி விருதுநகர்ல நெக் டு நெக் ஃபைட்ல வந்தது.
ம்
இதெல்லாம் நடந்ததா இல்லையா தமிழ்? அந்த அவமானத்தை தாங்கின கட்சி தானே பாதியே வெளியே போறதுக்கு தயாரா இருக்கு, உள்ள வர முடியாது.
சரி, ஆமாங்க. நீங்க சொன்னது 2021ல பாமக ஸ்லீப்பர் செல் KP Munusamy தான் கூட்டணியை கெடுக்கிறாருன்னு LK Sudhish பொதுவெளியில குற்றம் சாட்டினார். அதெல்லாம் நடந்துச்சு. அந்த அவமானத்தை எல்லாம் தாண்டி தானே கூட்டணி வைக்கிறாங்க. தேமுதிகவுக்கு தெரியாதா இது அசிங்கம்னு கூட்டணி வைக்கிறத?
ஆமா
அப்ப எடப்பாடி பழனிசாமியை நம்பி தானே போறாங்க.
இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து யாராவது போயிட்டு இது மாதிரி என்னை ஏமாத்திட்டாரு, ஒரு 4-5 ஓட்டுல தோத்துட்டு நான் மாவட்ட செயலாளர் பதவிக்கு என்னை வந்து ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னா உன்னை அடிச்சிருவேன்னு சொல்லுவாராம் தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ம் ம்
ஏமாந்துட்டேன்னு சொல்லுன்னு. அங்க ஏமாந்துட்டாங்க பிரேமலதா விஜயகாந்த், கேப்டனுடைய மனைவியார் ஏமாந்துட்டாங்க.
ம்
ஏன் தெரியுங்களா?
ம்
தலைமை கழகத்தில் உட்காந்து அவருடைய சேர்ல இவங்க போய் உட்காந்துட்டாங்க. அது ஒரு கூத்து கேளுங்க. அவர் ரொம்ப பெருந்தன்மையா ரைட் ரைட் உட்காருங்க பரவாயில்லன்ட்டார். இவங்க அவங்க ஆபீஸ் போனாங்க, எல்லாம் மறந்துட்டு அவங்க ஆபீஸ் வந்தாங்க, அந்த சேர்ல உட்காந்துட்டாங்க. அந்த மாதிரி துடிக்கிறாங்க. ஒரு பேப்பர் எடுத்து இதை படிச்சிருங்க படிச்சிருங்க. அதுலதான் ராஜ்யசபா அக்ரிமெண்ட் போட்டிருக்கு ஒரு சீட்டுக்கு. அவர் என்ன பண்ணிட்டார் சாமர்த்தியமா, இப்ப இருக்க கூட்டணியை பத்தி பேசுவோம், இதை வைங்க அப்புறமா பேசிக்கலான்ட்டார். இது ரெக்கார்ட் பண்ணி நான் வச்சிருக்கேன், என்கிட்ட இருக்கு.
ம்
ஆகவே இப்ப என்னாச்சு, தேமுதிக அப்படியே வாயை மூடிட்டு வேடிக்கை பார்க்குது. சீட்டு கொடுக்கலனா ஏன் கொடுக்க முடியாது அப்படின்ற வார்த்தையை விடுறாரு. அதோட மாத்திரம் இல்ல, யார் யாரோ யார் யாரோ யார் யாரோ அவங்களெல்லாம் பதில் சொல்ல முடியாது, யார் யாரோ பேசுறாங்கன்னு பதில் சொல்ல முடியாதுன்றாரு.
ம் ம் ம்
ஏன் சார்? 5 சீட்டு பிஎம்கே கிட்ட இருக்கு, 4 சீட்டு பிஜேபி கிட்ட இருக்கு.
ம் ம்
எங்க அண்ணன் சொல்லவே வேணாம், ஓபிஎஸ் 4 கொண்டு வந்து போட்டுருவாரு, 13 சீட்டு கிடைக்கும்.
ம் ம்
அதோட சேர்த்தீங்கன்னா இன்னொரு ராஜ்யசபா கிடைக்கும். இப்ப இந்த ராஜ்யசபா ஒரு சீட்டு அதிகமா வாங்கி அதை யாருக்கு கொடுக்கறது?
ம்
அந்த டீல் பிஜேபி எடுத்துட்டு போனாலும் போயிடும், சொல்ல முடியாது.
Okay.
So situation like this.
ம்
So இங்க எந்த கூட்டணியும் இல்லை.
ம்
இந்த மாலுமி செலக்ட் பண்றதுக்கு ஒரு கட்சியும் கிடையாது.
ம் ம்
அது என்னுடைய அன்பு நண்பர் ஒரு கட்சி பேரை சொல்லி சொல்லிட்டோம்.
ம் ஏங்க பாஜக போகாதாங்க?
நீங்க அது கேட்டீங்க, அதை நீங்க தமிழ் அழகா கேட்டீங்க.
பாஜக போகாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இப்போ
ஏற்கனவே அந்த முஸ்தீப்புகள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சே.
இல்லை, அவர் கேட்டதுக்காக சொல்லிடுறேன்.
ஆ
இல்ல இல்ல, அதாவது ரொம்ப வேதனையா இருக்கு.
இருங்க ஐயா, 19 செப்டம்பர் 2023 ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன்.
தமிழ் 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 ஒரு விஷயம் அண்ணா, அண்ணா ஒரு விஷயம் அண்ணா
ஆ
ஆ சரி, ஆ சரி சரி.
அண்ணா அண்ணா விட்டு போயிட்டுண்ணே.
ம்
தமிழ் தமிழ் வந்து இப்ப என்கிட்ட மாட்டிக்கிட்டாருண்ணே.
ம் நான் ஏங்க மாட்டுறேன்?
என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஆமா பாஜக சேர்றதெல்லாம் தெரியுது இல்லை அப்படின்னு சொல்றீங்களே, ஏதோ பாஜக இது வரைக்கும் இல்லாத மாதிரியும் இப்பதான் கண்ணுக்கு தூரமா தெரியுற மாதிரியும் சொல்றீங்களே, நியாயமா தமிழ்?
ம் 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 2024 இல்ல இல்லைங்க, 24 தேர்தலில் இல்ல, இப்ப போக ரெடி ஆயிட்டாங்கல்ல.
Already பாஜக
அப்ப அந்த நீங்க சொல்லக்கூடிய பயனில்லாத மாலுமியை நம்பி ஒரு பெரிய தேசிய கட்சி மாநில தலைமை போகுது இல்ல?
no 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 no. தேசிய கட்சியை நாடி, தேசிய கட்சியை தேடி, தேசிய கட்சி பின்னாடி போய் கை கட்டி நீங்க நிக்கணுமே தவிர, யார் ஐ மீன் பழனிசாமி அவங்க வந்து நிக்க மாட்டாங்க.
ம்
இங்க உங்களுடைய தலைமையில அவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம் ம்
அவங்க தான் அந்த ஆல் இண்டியா லெவல்ல பேர் வச்சிருக்காங்கல்ல,
ம்
தேசிய
தேசிய முன்னணி ஏதோ ஒண்ணு,
ம்
ஜனநாயக கூட்டணி NDA.
அதுல போய் இவர் நிக்கணும் ஐயோ அப்படின்னு சொல்லி அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ம் ஏங்க லாஜிக்கா பேசணும் இல்லைங்க.
அந்த கட்சிக்கு என்ன வாக்கு இருக்கு, செல்வாக்கு இருக்கு, அவங்க சொல்லிக்கிறாங்க 11%ன்னு.
தமிழ்நாட்டுல ரெண்டாவது பெரிய கட்சி இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கு. யாரு தலைமையில யாரு கூட்டணி அமைக்க முடியும் சொல்லுங்க? அது எப்படி முடியும்? அது எப்படி சாத்தியமாகும்?
சொல்ல சொல்லுங்க சார். சார் சார் தயவு செஞ்சு வேலுமணியும் தங்கமணியும் சொல்ல சொல்லுங்க சார்.
62 MLA.
ம் ம்
இனிமேல் டிபேட்ல நான் தப்பா பேசிட்டேன் மன்னிச்சிருங்க கூட கேட்டுக்கிறேன். பிஜேபி கூட கூட்டணி இல்ல அப்படின்னு வேலுமணி தங்கமணியும் சொல்ல சொல்லுங்க.
ம் அதாங்க எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார்லங்க, கூட்டணியை பத்தி இனி யாரும் பேசக்கூடாது, தலைமை முடிவெடுக்கும்னு சொல்லுங்கன்னு.
மாலுமி வேடிக்கை பார்க்க. ஐயா
அப்புறம் என்ன உங்களுக்கு சிக்கல் மறுபடியும்?
சிக்கல்லாம் கிடையாது. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மையை செய்தது தாம் விளையாடன. அவ்வளவுதான். இங்க தங்கமணி வேலுமணி தான் டிசிஷன் அத்தாரிட்டி. இவர் யாரு? ஏன் அப்பா நீங்க ஒத்துக்கணும். என்ன ஒத்துக்கணும்? தங்கமணி வேலுமணி சொல்லணும். எங்க தலைவர் சொல்லிட்டார், எடப்பாடியார் சொல்லிட்டார், எங்களை வழிநடத்துகின்ற மாலுமி சொல்லிட்டார். அதுதான் முடிவு.
சரி, அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டா இனிமே நீங்க அதை பத்தி பேச மாட்டீங்க, கரெக்டா?
பேசவே மாட்டேன். வேலுமணி ஒருத்தர் சொன்னா கூட போதும், பேச மாட்டேன்.
சரி, பார்க்கலாம்.
நான் சேலஞ்ச் பண்றேன்.
ரைட், ஓகே, உங்க சேலஞ்சை எடுத்துக்கலாம். பத்திரிகையாளர் சந்திப்புல அவர்கிட்ட இந்த கேள்வியை முன் வச்சு என்ன சொல்றான்னு பார்த்துட்டு நாம வருவோம். புகழேந்தி, நீங்க தான் பதில் சொல்லணும், சொல்லுங்க.
வில்சன் சூப்பரா சொல்றாரு. பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி இதே கேட்டி பாருங்க, பிஎம்கே முடியாதுன்னு டிக்ளேர் பண்ணிடுச்சு சார். அதையே மறைக்கிறீங்க. உங்களோட கூட்டணிக்கு வரமாட்டோம் பிஎம்கே. எந்த கட்சி ஓட்டு இருக்கு ஓட்டு இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். அதை ஏன் நான் சொல்லி அசிங்கப்படுத்திட்டு நல்லா இருக்காது, அதை விட்டுருங்க. அடுத்து தேமுதிக வந்துச்சு, நியாயம். ரெண்டாவது, அவர் என்னுடைய நண்பர் கோர்ட்டை பத்தி பேசினார், சூப்பர், கரெக்ட். அதுக்கு முதல்ல நான் ஒண்ணு சொன்னேன்னாரு, அது உண்மை. ஆனா கோர்ட்டை பத்தி பேசினாரு, ஸ்டே கிடைச்சது. ஸ்டே கிடைச்ச உடனே துள்ளி குதித்து விளையாடி ஸ்டே கையில இருக்குன்னு ஒரு ஆரவாரமா இருந்தீங்க. ஸ்டே வெக்கேட் ஆகி போச்சு. வெக்கேட் ஆனது பாராகிராஃப் 15. குழந்தை கூட எலெக்ஷன் கமிஷனை படிச்சா சொல்லும், ரெட்டையை கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது தான் தேர்தல் ஆணையம். அது யாரும் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ யாருமே அந்த கான்ஸ்டிடியூஷன் பாடியில போய் தலையிட முடியாது. ஆனா எனக்கு நான் இந்த இது என்ன தெரிஞ்சுக்கிட்டு சொல்லணும், எதுக்கு கோர்ட்டு சொல்லணும்? இல்லாதது ஒண்ண உள்ள விட்டு ஏதோ அந்த தோல்விக்கு அந்த ஸ்டே வெக்காட் ஆனதை தாங்க முடியாம அதுல முதல் பார்ட்டி நான் தான், சூரியமூர்த்தி கேஸ். என்ன நடந்தது? ஸ்டே போ, இப்ப தேர்தல் ஆணையம் என்கொயரி பண்ணதான் போகுது. உனக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? அதிகாரம் படைத்ததுதான் தேர்தல் ஆணையம். அது இல்லைன்னு சொல்லி பாத்தீங்க, முடியல. அது இதுதான் சார் உண்மை அதுல. அப்புறம் திருப்பி திருப்பி என்ன பண்றீங்கன்னா, மன்னிக்கணும், திருப்பி திருப்பி என்ன பண்றீங்கன்னா நீங்க மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கா இந்த கட்சி இருக்கிற மாதிரியும் இந்த கட்சிக்கு தலைமை இருக்க மாதிரியும். நான் தெரியாம கேட்கிறேன் பொன் வில்சன் சார், நீங்க கோச்சு கூட திரும்பி தான் ஒரு சமயம் தமிழ்கிட்ட கேட்டனாலே தெரியாது. ஆண்டிப்பட்டின்னு ஒரு இடம் சார், தலைவர் புருக்லின்ல இருந்து ஜெயிச்ச இடம் சார், சாதனை படைத்த இடம் சார், அம்மா நின்று ஜெயிச்ச இடம் சார். பூத்து கமிட்டி இல்ல, பூத்து கமிட்டி போட்டு நேற்று கூட டிஸ்கஷன் சார். ஒரு ஓட்டு வருது சார் பூத்துக்கு, ஒரே ஒரு ஓட்டு சார். அப்புறம் 2 ஓட்டு வருது சார். 12 பூத்துல 7 வரைக்கும் வந்திருக்கு சார். அப்போ அந்த பூத் கமிட்டி இருந்த 30 பேர் என்னன்னாங்க, ஒன்றிய அமைப்பு என்னாச்சு, அதுல இருந்த 3 லேடிஸ் என்னன்னாங்க, அப்ப வார்டு நகரம் எல்லாம் என்ன சார், மாவட்ட கழகம் என்ன சார், நிர்வாகிகள் என்ன சார், சொல்லுங்க சார், நியாயமா சார்? ஒரு ஓட்டை வாங்கிட்டு இந்த தலைவர் தான் இந்த கட்சியை நடத்துவாரு, இந்த மாலுமி தான் இந்த கப்பலை கொண்டு போவாருன்னு சொன்னா வயிறு எரியுதா இல்லையா சார்? நியாயமா சார் பேசுறது? அதாவது கோர்ட்ல வக்கீல் சாதகமா வாதி பிரதிவாதி பேசுற மாதிரி நம்ம பேசக்கூடாது சார்.
ஓகே,
எப்படி சரி பண்ண போறீங்க? அப்ப எல்லாரும் பிரிஞ்சிருக்கவங்களா? அது தேனி ஓபிஎஸ் சொந்தமான இடம் தானே, அவருக்கு அது பாதிச்சிருக்குல்ல, அவரை நான் புகழ்ந்து பேசிக்கல. ஆனா எல்லாத்தையும் கூட்டி வச்சு ஒன்னா சேர்த்து கொண்டு போனா நியாயமா இந்த கட்சி தப்பிக்குமா இல்லையா சார்?
ஓகே,
சொல்லுங்க. ஏன் அதுக்கு வரமாட்டேன்றீங்க? இறங்கி இந்த நாட்டுல கொலையா பண்ணிட்டாங்க, ஓல்டு வாரில் சிக்கிட்டாங்களா?
என்ன சார் நியாயம்?
சரி,
ஒரு நியாயமே இல்லாம கட்சியை ஒருத்தர் அழிச்சுக்கிட்டு இருக்காரு, நீங்க எல்லாரும் நின்று சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க சார்.
ம் ரைட்.
இவர் தான் நியாயமானவர் சார்.
ஐயா
இப்ப கூட பொன் வில்சன் சார், உங்களுக்கு நான் அன்போடு சொல்லிக்கிறேன், இப்ப கூட சொல்றேன் சார், ஏதாவது ஒரு இடத்துல உள்ளாட்சி தேர்தல் தான் முதல்ல வரும். தயவு செஞ்சு நீங்க கவனிங்க.
ம் ம்
நகராட்சி மாநகராட்சி எல்லாம் வரும் சார், அப்புறம் தான் பொது தேர்தல் வரும் சார்.
ஓகே, சரி,
எங்கேயாவது ஜெயிக்க சொல்லுங்க சார், ஒரு இடத்துல ஜெயிக்க சொல்லுங்க சார், அப்புறம் பேச முடியாது சார். நாங்க
சார் ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி சொல்றீங்க.
ரைட். நன்றி நன்றி புகழேந்தி.
தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிற ஒரு ஆளுக்கு சப்போர்ட்டா பேசுறீங்களே சார், நியாயமா சார்?
இல்லை ஐயா, 2019 23 தொகுதி இடைத்தேர்தல் ஓபிஎஸ் கூட தான் இருந்தார். ஆண்டிப்பட்டி பெரிய குளம் 2 சட்டமன்ற தொகுதியிலும் தோத்தாங்க ஓபிஎஸ் கூட இருக்கும்போது. அதே நேரத்தில் இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன் ஐயா, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதின்னு சொல்ல, மதுராந்தகம் தொகுதி 2016 ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது தோத்த தொகுதி, ஆனால் 2021 வெற்றி பெறுகிறார்கள் ஓபிஎஸ் எடப்பாடியை சேர்ந்து.
சார் நான் இல்லைன்னு I am not sir. Sir sir OPS Ramanathapuram தவிர அவர் தேர்தலில் தோத்ததே இல்லை சார். நான் சொன்ன போகாதீங்கன்னு கேட்காம போய் நின்று தோத்தார் சார். மீதி எல்லாத்துலையும் ஜெயிச்சார். ஆனா பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி அவர் பகிர்ந்துகிட்டார். இது தனிப்பட்ட முறையில் தேவையே இல்லை.
ஓகே,
இந்த கட்சி காப்பாற்றப்படணுன்றது ஒவ்வொருத்தருடைய வார்த்தைகள், எண்ணங்கள், ஆசைகள், அதுதான் சொல்லிட்டு இருக்கு.
சரி. அப்போ ஒருங்கிணைவு தான் ஒரே தீர்வுன்னு சொல்றீங்க.
ஒற்றுமை தான் ஒரே தேர்வு. இல்லைன்னா கட்சி போயிட்டு சார்.
ரைட்,
2026 இந்த கட்சி இருக்குமான்ற கேள்விக்குறியே வந்துடும். இதை தொண்டர்கள் தான் காப்பாற்றணும்.
சரி, நன்றி.
அந்த தொண்டர்களை வழி நடத்தவங்க தான் காப்பாற்றணும். பழனிசாமியால முடியாது சார், பாவம் சார்.
சரி, நன்றி.
பழனிசாமி ரொம்ப இருக்காதீங்க சார்.